வெல்கம் டு கமலாஸ் ஃபேண்டசி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா போகி பண்டிகை போகி பண்டிகை அன்று வீட்டு தெய்வத்தை அழைக்கும் முறை மற்றும் அந்த அன்னைக்கு எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு கண்டிப்பாக ஐந்து முக்கிய விஷயங்கள் நம்ம செய்யணும் பொங்கல் பிறப்பதற்கு முன்னாடி அதாவது போகி அன்று நாம் இந்த ஐந்து விஷயங்கள் செய்வதன் மூலம் நம் உடலுக்கும் சரி மனதுக்கும் சரி நம் வீட்டிற்கும் சரி எல்லா வகையிலையும் அது ரொம்ப நல்லதுங்க ஐந் அந்த ஐந்து முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத இந்த பதிவில் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம் ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க பக்கத்தில் வர பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் போகி பண்டிகை அப்படின்னாலே என்னங்க பழையன கலைதலும் புதியன புகுதலும் அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது போகி என்று நாம் வீட்டை நல்ல சுத்தப்படுத்துவோம் அப்படி சுத்தப்படுத்தும் போது நம் வீட்டில் தேவையில்லாத பொருட்களை நாம் கொண்டு போய் எரிக்கிறதுக்காக எடுத்து வைப்போம் அந்த மாதிரி தேவையில்லாத பொருட்களை நம்ம எடுத்து வைக்கும்போது எந்தெந்த பொருட்களை நம்ம எடுக்கலாம் எது தேவையில்லாத பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் அணிந்து வந்த உடைகள் அது கொஞ்சம் பழசாக இருக்குது அப்படின்னா அதை எடுத்து போடலாம் வீட்டில் வந்து பழைய மெத்தைகள் நாம் உறங்கும் அந்த பழைய மெத்தைகள் அதை நீங்கள் எடுத்து போடலாம் பாய் எடுத்து போடலாம் வீட்டில் சமையலறையில் உபயோகப்படுத்தும் முறம் அதை எடுத்து போடலாம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா துடைப்பம் துடைப்பம் ரொம்ப தேஞ்சி இதுவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த துடைப்பத்தை நீங்கள் அந்த போகி அன்னைக்கு போடுறது மிகவும் சிறப்பு பொங்கல் என்று புதிய துடைப்பத்தை வாங்கி நாம் பயன்படுத்துவது மிக மிக நல்லது அதனால் துடைப்பத்தை நீங்கள் தாராளமாக போடலாம் ஏன் நம்ம அந்த அணிஞ்சிருக்கிற உடை மெத்தை அது இல்லாமல் நம்ம போத்திக்கிற போர்வை இதெல்லாம் ஏன் நம்ம போடுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பழசு அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் நம்ம போட்டோம்னா நமக்கும் நம் வீட்டை பிடித்திருக்கும் தரித்திரங்களும் கண்டிப்பாக விலகிடும் அதனால தான் நாம் பயன்படுத்துகிற இந்த மாதிரி பொருளை நம்ம போட்டோன்னா மிகவும் சிறப்பு அது மட்டும் இல்லாமல் நம் மனதில் உள்ள பழைய எண்ணங்கள் அதாவது நம்ம எதையாவது கெட்ட எண்ணங்களை விடணும் இந்த பழக்கத்தை விட்டுறணும் இனி நல்ல பழக்கம் எடுத்துகிட்டு வரணும் அதையும் அந்த போகி பண்டிகை அன்னைக்கு நீங்கள் இந்த விஷயத்தை இதோடு விட்டுறணும் அப்படின்னு சொல்லி மனசார எரிச்சிடணும் புதிய பழக்கத்திற்கு நாம் வந்துடணும் இதுதான் அந்த போகி பண்டிகை அன்று நாம் எரிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் முதல் விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம் அடுத்து ரெண்டாவது விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்திங்கனா கிராமப்புறத்துலலாம் பார்த்திங்கன்னா இன்றளவும் அவங்க வீட்டை சுத்தப்படுத்தி போகி அன்று சுண்ணாம்பு அடிச்சிருவாங்க பொங்கல் தை திருநாள் பிறக்கும் போது சுண்ணாம்பு அடித்து புத்தம் புதுசாக வீட்டை வச்சிருப்பாங்க அது இன்றளவும் நம்மளால் பார்க்க முடியுது அதுக்கடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா காப்பு கட்டுதல் போகி என்று முக்கியமானது காப்பு கட்டுதல் அது என்னங்க காப்பு கட்டுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சில மூலிகை இலைகளை வச்சு நம்மளுடைய வீட்டின் நிலைவாசலில் கட்டுறது தான் காப்பு கட்டுதல் அது என்ன மூலிகை இலைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா மாவிலை வேப்ப இலை ஆவாரம்பூ பீலை தும்பை பிரண்டை துளசி ஆகியவற்றோட தண்டு இலை பூ இதெல்லாம் வச்சு ஒரு கொத்தா கட்டுவாங்க எல்லாத்துலேயும் சிறிதளவு இருந்தால் போதுமானது இதில் உங்களுக்கு எந்த இலைகள் கிடைக்குதோ அந்த இலைகளை வச்சு கூட கட்டலாம் இத்தனை இதுவும் வச்சு கட்டணுன்ற அவசியம் இல்லை உங்களுக்கு எத்தனை கிடைக்குதோ அந்த இலைகளை சேகரித்து வச்சு நம்ம காப்பு கட்டணும் இந்த மாதிரி இந்த மூலிகை இலைகளை வச்சு நம்ம காப்பு கட்டுறனால நம் வீட்டில் எதிர்மறை சக்திகள் எதுவும் வீட்டில் நுழையாது நேர்மறை சக்திகள் தான் வீட்டில் இருக்கும் அதோட கண் திருஷ்டி விலகிடும் ஏன்னா நம்ம வீட்டை சுத்தப்படுத்தி எல்லாம் பண்ணியிருக்கோம் முதலில் நம் வீட்டிலிருந்து போக வேண்டியது கண் திருஷ்டியும் எதிர்மறை சக்திகள் அது ரெண்டும் போயிடும் வீட்டுக்குள்ளே நுழையாமலும் இருக்கணும் அதுக்கு இந்த காப்பு கட்டுதல் மிகவும் நல்லது நம் உடலிற்கும் மனதிற்கும் ரொம்பவுமே நல்ல விஷயம் இது அதனால் போகி பண்டிகை என்று முக்கியமானது காப்பு கட்டுதல் இதை கண்டிப்பாக அந்த அன்றைக்கி கட்டியே ஆகணும் வீட்டை சுத்தப்படுத்தி நம்ம இந்த போகி அன்னைக்கு எரிக்கிறதெல்லாம் எரிச்சிட்டு நாம் தலைக்கு ஸ்நானம் செஞ்சு விட்டு செய்ய வேண்டிய முதல் வேலை காப்பு கட்டுதல் மூன்றாவது விஷயம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காப்பு கட்டி முடித்தாச்சு இப்போ வீட்டு சுத்த பண்ணியாச்சு இப்போ அடுத்து நம்ம என்ன செய்யணும்னா வீட்டின் தெய்வத்தை நம் வீட்டிற்கு அழைக்கணும் எப்படி அழைக்கிறது நம் வீட்டின் தெய்வம் யார் குல தெய்வத்தை குல தெய்வத்தை வீட்டில் அழைக்கணும் எப்படி அழைக்கணும் அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாங்க நேரம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு செய்கிற நேரம் மாலை நேரம் போகி பண்டிகை அன்று மாலை ஆறு மணிக்கு மேல் இல்லை ஏழு மணி கூட நீங்கள் இரவு ஒம்பது மணிக்குள்ளே இந்த வழிபாடு செஞ்சால் போதுமானது ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தாங்க நீங்கள் ஒரு கலசம் எடுத்துக்கணும் பித்தளையாலான ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க அதில் நல்ல நீரை நிரப்பிக்கோங்க சிறிதளவு மஞ்சத்தூள் போட்டுருங்க மேலே தேங்காய் மாவிலை வச்சு ஒரு தேங்காய் வச்சிருங்க அதன் மீது கொஞ்சம் வேப்பிலையும் மாவிலையும் பூக்கள் வாசனைப்பூ கொஞ்சம் வச்சிருங்க இதை வச்சுட்டு உங்கள் படையலுக்கு அதாவது நெய்வேத்தியத்துக்கு என்ன வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதம் நல்லா வடித்த சாதம் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வடிச்சுக்கோங்க அந்த சாதத்தை நல்ல ஒரு வாழையில் பரப்பி ஒரு கரண்டி அலை வச்சுருங்க வச்சுட்டு அந்த சாதத்தில் கொஞ்சம் குழி பண்ணிக்கோங்க குழி பண்ணிவிட்டு கொஞ்சம் தயிர் விட்டுருங்க தயிர் விட்டுட்டு அந்த சாதத்தின் மீது சுற்றியிலும் நீங்கள் வெல்லமும் வாழைப்பழத்தையும் அதில் வச்சுருங்க தாங்க எளிமையான ஒரு முறை கூட என்ன பண்ணுறீங்க ஒரு வெத்தலை பாக்கு பழம் புஷ்பம் இதெல்லாம் வச்சிருங்க கொஞ்சம் அரிசி மாவும் வெல்லமும் கொஞ்சம் அந்த இலையில் கொஞ்சமாக அப்படி தூவி விட்டுட்டு மேலே வேப்பில் வச்சுருங்க உங்கள் குல தெய்வத்துக்கு இது நைவேத்தியமாக வச்சு நீங்கள் படிச்சிருங்க தூப தீப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு அந்த வாழையில இருக்கு இல்லைங்களா நெவேதியம் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் அதை பிரசாதமாக எடுத்துக்கலாம் இதுதான் வீட்டின் தெய்வத்தை அதாவது குலதெய்வத்தை வீட்டில் அழைக்கும் முறை வழிபாடு இந்த மாதிரி தாங்க செய்யணும் மிகவும் எளிமையான ஒரு முறை தான் இந்த வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்கிற வீட்டில் இதை செஞ்சுருவாங்க இந்த பழக்கம் எங்கள் வீட்டில் இல்லையே அப்படின்னு சொல்கிறவங்க இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டாம் நீங்கள் வெத்தலை பாக்கு பழம் புஷ்பம் இதை மட்டும் வச்சு கூட நீங்கள் வீட்டின் தெய்வத்தை அழைக்கலாங்க வீட்டின் தெய்வத்தை அழைக்கும் போது முக்கியமானது ஒன்று அந்த இலையில் இளநீர் வச்சுருங்க இளநீர் கண்டிப்பாக வைக்கணுங்க இப்படி தான் போகி பண்டிகை அன்று நாம் முக்கியமாக செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைங்க அது மட்டும் இல்லாமல் போகி அன்று காலையில் எல்லாத்தையும் நம்ம போட்டு எரிக்கிறோம் இல்லைங்களா எரித்து முடித்தோடனே நம்ம வாசலில் நீர் விட்டு அதாவது நீரில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் கல்லுப்பு இதெல்லாம் போட்டு அந்த நீரில் கலக்கி அந்த நீரால நீங்கள் வாசலில் தெளித்து சாணம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதில் கலந்து தெளிக்கலாங்க நல்லா தெளிச்சுட்டு அழகிய வண்ண கலர்கோலங்களை நீங்கள் கண்டிப்பாக அந்த அன்றைக்கி போடணுங்க அது மிக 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 சிறப்பு அஷ்ட ஐஸ்வர்யத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் வீட்டில் கொண்டு வந்து சேர்க்குங்க இது ஒரு முக்கியமான விஷயம் போகி பண்டிகை அன்று நாம் தவறாமல் செய்யணும் இந்த ஐந்து முக்கியமான விஷயங்களை அந்த அன்றைக்கி நாம் செஞ்சோன்னா நமக்கும் நம் வீட்டிற்கும் நம் உடலுக்கும் மனதுக்கும் எல்லா விதத்திலையும் பார்த்திங்கன்னா அதீத நல்ல நன்மைகள்லாம் நமக்கு வந்து சேருங்க இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் உங்கள் உற்சார் உறவினருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க அடுத்து ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்